அமைதியாக இருக்கிறது அது பவர்ஃபுல்லாக இல்லாட்டி ஒன்றும் இல்லாததா? அமைதிங்கிறது ஒரு ராக்கெட் லான்ச்சர் மாதிரி பயங்கர பவர்ஃபுல்லானது. அந்த அமைதியான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது மனசுக்குள்ளாக இருந்ததுன்னா என்ன மாதிரி சேலஞ்சஸ் வந்தாலும், எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும், யார் எப்படி இருந்தாலும் கூட இந்த அமைதியை மனசுக்குள்ளாக நாம் பழக ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னோம்னா சூப்பர் லான்ச்சர் தான். இருக்கிற இடத்துல இருந்தே எதை வேணாலும் நம்ம சரிப்படுத்திக்க முடியும். அப்போ என்ன செய்யணும்? அமைதியை பழக்கிறதுக்கு மனசுடைய ஃப்ரீக்குவன்சி இருக்கு பாருங்க, அதை குறைக்கணும். அதை குறைச்சி அதை எப்போதுமே ஸ்டேபிளாக வச்சுக்க பழகணும்னா ராக்கெட் லான்ச்சர் நம்மக்கிட்ட, வெற்றி, சந்தோஷம், அமைதி எல்லாம் நம்மக்கிட்ட. வாழ்க வளம்.